அகில உலகமெல்லாம் வாழும் அனைத்து அன்பர்களுக்கும் அடியேனுடைய வணக்கங்கள். இன்றைய தினம் ஐயா 1008 என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலிலே ஒரு பதிவானது வருகின்றது. அதாவது நடந்து முடிந்த அகில திருட்டம்மானை உதய தின விழாவிலே இசக்கி செல்வம் என்று சொல்லக்கூடிய திருநெல்வேலி பேட்டையை சேர்ந்த அன்பரை எந்தவித தகவலும் தெரியாமல் நிர்பந்திக்கப்பட்டு அந்த அன்பரை விழாவில் கலந்து கொள்ளச் செய்ததாகவும், அவருக்கு எந்த தகவலும் தெரியாத விதமாக அந்த அன்பரானது ஒரு பதிவை அந்த யூடியூப் சேனலிலே போடுகின்றார்கள். அப்பொழுது அதற்கு பதில் சொல்ல அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பானது கடமைப்பட்டிருக்கின்றது. அந்த அன்பர் இசக்கி செல்வம் என்று சொல்லக்கூடிய அன்பர் நம்முடைய அந்த விழா முடிந்த காலத்திலே நமது அமைப்பை சார்ந்த அன்பரை தொடர்பு கொண்டு ஒரு சில தகவல்களை பகிர்ந்தார். அவர் என்ன சொன்னார் என்பதை, ஏன்னா பதிவு ரொம்ப நீளமாக இருக்கிறது, அவர் சொன்னதிலே சுருக்கமாக ஒரு 2 நிமிட பதிவை இப்பொழுது நான் உங்களிடம் அறிய பதிவு செய்கின்றேன்.
ஐயா உண்டு.
ஐயா உண்டு. ஹலோ.
ஐயா உண்டியா? ஐயா வைகுண்டராஜன் பேசுறேன்.
ஐயா சொல்லுங்க.
என்னாச்சு, நேற்று சாமி தோப்பு போனீங்களா?
ஆமையா, போனா பெரிய நடையில வச்சு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாரு ஜனாதிபதி.
அதான் உங்க சித்தப்பா, உங்க பெரியப்பா இப்போ போனடி சொன்னாரு.
ரொம்ப பிரச்சனை ஆயிட்டு நேத்து.
என்னாச்சு?
ரொம்ப வருத்தப்பட்டு நல்ல நல்ல இடத்துல அவார்டு வாங்குங்க ஐயா, கேட்ட கெட்ட புண்ணாவங்க கையிலலாம் வாங்கியிருக்கியா அப்படி இப்படின்னு ரொம்ப அசிங்கமா பேசிட்டாரு.
ம். கெட்ட வார்த்தை போட்டு பேசினாரா? கோயில் உள்ள வச்சா?
கெட்ட வார்த்தை பேசினது வந்து ஒளி வச்சு பேசினாரு.
சரி.
முதல்ல என்னைய பார்த்த உடனே, என்னைய பார்த்தே நீ என்ன பார்க்காம போயிட்டு இருந்த, நான் எப்பவும் போல அவங்கள பார்த்துட்டு தானே போனேன்.
ம்.
எப்ப ஏன்னா பதியில வந்து நம்மளுக்கு எல்லா உரிமையுமே கொடுத்தாங்க. சந்தனபால் கொடுக்குறது, பணியோட ஓரளவுக்கு பணியிட பார்க்கறது, எல்லா அளவுக்குமே அந்த அளவுக்கு டீப்பா ஐயா நடத்திருக்காரு.
ம். ம்.
எல்லா பதிக்காரங்க எல்லா தான்காரங்களையுமே தெரியும்.
ம்.
ஆனா இவரு ஓரளவுக்கு இந்த போன போன வருஷமா 17 நாள் அங்கதான் இருந்தேன்.
ம்.
ஆமா, 7 வருஷம் போல அங்கதான் இருந்தேன். அப்ப அவரு ரொம்ப அதுக்கு முன்னாடியே நமக்கு அவர் ரொம்ப டீப்பு தான்.
ம். ம்.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, உங்க அவார்டம் தான் பிடிங்கிறியா போறேன் அப்படின்னாரு.
சரி.
ஐயா, ஆனா எதிர்ப்பு இந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது ஐயா. அந்த ஊர்வலம் நடந்ததெல்லாம் பிரச்சனையாம்லாம்.
ஆமா, பிரச்சனை. ஊர்வலத்தை உள்ள விட மாட்டேன்ட்டாரு, பள்ளி அறைக்குள்ள விட மாட்டேன்னு சண்டை போட்டு.
நேற்று உங்களை கண்ட உடனே வைய ஆரம்பிச்சிட்டாரோ?
ஆமா ஆமா ஆமா.
ம் ம்
இப்ப அம்பை குமார் இருக்காம்ல, அம்பை குமார்.
ஆமா.
அவள் இப்போ நேற்று எந்த பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தாலும் நான் நேரம் ஆயிட்டுன்னு வந்துட்டேன்.
சரி
அவன் முதல்ல என்னை பார்த்த உடனே டென்ஷன் ஆகிட்டாரு.
சரி.
ஆமா, நீங்க அவார்டு வாங்கிருக்கீங்க என்ன அப்படின்னாரு.
ஆ ஆ
ஆமா ஐயா அப்படின்னேன். நல்லவங்க கையால வாங்கியிருக்கணும், நல்ல இடத்துக்கு நீங்க போய் நீங்க அவார்டு வாங்கியிருக்கணும்.
ஆ ஆ
பிரதமர் 3 வருஷம் இருப்பாரு, அதுக்கப்புறம் சாமி தோப்புக்காரங்க தானே உங்களுக்கு தேவை அப்படின்னாரு.
ஆ ஆ
அவர் ரொம்ப ஏன்னா நடையில நம்மளுக்கு அதான் நான் அப்பாட்ட சொன்னேன், உனக்கு அவரு உரிமை உள்ளவர்னால இந்த மாதிரி பேசியிருக்காரு, நீ அவர் கூட இருந்திருக்க, எல்லாம் பண்ணியிருக்க, படியில இருந்திருக்க, படியில ஒரு நடையில ஏன்னா நாம கொடுக்க உள்ளேயும் நின்றுருக்கோம், உள்ளேயும் நிற்போம்.
ஆ ஆ ஆ ஆ
அதனாலயுமே அவரு அந்த டென்ஷன்ல பேசிட்டாரு. மத்த யார்ட்டையும் அப்படி பேச முடியாது இல்ல, நம்ம மேல ஒரு உரிமை இல்லைனால இருந்ததுனால அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க எல்லாருமே.
ஆ ஆ ஆ. சரி.
நம்மளுக்கு மனசே கேட்கல.
ம்.
ஆமா
வெளியே வச்சு கெட்ட வார்த்தை போட்டு வைனாரோ?
ஆமா ஆமா. இந்த பொண்டாமனும் தலைமை பெரிய எதுவுமே செய்ய முடியாது.
ஆ.
ஆமா.
தலைமை பதிய யாரு என்னையா செய்ய போறா? சாமிதோப்பு பதிய நம்ம யாரு என்ன செய்ய போறா? அவரையும் தான் யாரு என்ன செய்ய போறா?
அதான் இப்போ நம்பிக்குமார் என்கிட்ட காலை பேசினார் இன்னைக்கு.
ம். அவரு நமக்கு எதிரியா?
ஏய் நேற்று உங்களை பார்க்க நினைச்சேன், பார்க்க முடியல அப்படின்னாப்ல.
அம்பைக்குமாரா என்ன?
ஆமா ஐயா சொல்லுங்க அப்படின்னு.
ம்
இதெல்லாம் சரிதான் ஐயா, எதிர்ப்பா நடத்திருக்காங்க, நீங்க எப்படியா வாங்கலாம், நீங்க படியில ஒரு ஆளு, நடையில நிக்கக்கூடிய ஆளு, நீங்க எப்படியா வாங்கலாம் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு.
ம் ம் ம்.
ஒண்ணும் இல்ல, நீங்க அந்த
அம்பைக்குமார் பெரிய விஐபியா அம்பைக்குமார்? ம் ம்.
சவால் ஏ அப்பா. ஆமா ஆமா ஆமா. என்ன சொல்றாரு, நீங்க ஒண்ணும் இல்ல, இந்த அவார்டுக்கும் எனக்கு சம்மந்தம் சொல்லி ஒரு பேட்டி கொடுங்க அப்படிங்க.
ஆ ம். உங்களையா?
ஆமா, ஜனாதிபதி சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆ
இந்த பதிவை எல்லாரும் கேட்பீங்க. அந்த இசக்கி செல்வம்னு சொல்கிற அந்த அன்பர் விழா முடிந்தவுடனே நம்முடைய அமைப்பிலேருந்து ஒரு வைகுண்டராஜன் அவர்கள் தொடர்பு கொள்கின்ற நேரம் அவர் சொன்ன தகவல். அடுத்ததாக இன்றைய பதிவு வந்த பிறகு இசக்கி செல்வத்தை தொடர்பு கொண்டு கேட்கின்ற பொழுது அந்த அன்பர் என்ன சொன்னார்ன பதிவையும் கொஞ்சம் நான் வந்து, ஏன்னா நீண்ட பதிவாக இருக்கின்றது, அதில் தொடக்கத்தில் அந்த அன்பர் என்ன சொன்னார், ஏன்னா அதில் வந்து ஒரு பதிவு பண்ணுறாரு, ஒரு வாரம்தான் தெரியும், இதுக்கு முன்னால் தெரியாது என்றெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு அந்த அன்பர் சொன்ன பதிலையும் இந்த இடத்துல கொஞ்சம் அன்பர்கள் கேட்கின்ற ஒரு விதமாக பதிவு செய்கின்றேன்.
ஆ.
ம்.
எனக்கு அப்புறம் தானே கிருஷ்ணமணி ஐயா.
ஹலோ.
ஐயா உண்டியா?
ஆ ஐயா, ஐயா சொல்லுங்க ஐயா.
ஐயா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சொல்லுங்க ஐயா.
நீங்க பேசின ஆடியோன்னு ஒண்ணு அம்பைக்குமார் போட்டு விட்டுருக்காரு.
எப்பய்யா?
நீங்க அம்பைக்குமார் முத முதல்ல உங்ககிட்ட பேசினார்ல அந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த பிறகு
ஆமா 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 ஆமா.
அந்த கால் ரெக்கார்டிங் அப்படியே வீடியோவாக்கி
சரியா போச்சு. அப்படியா? அவங்க ரெக்கார்டு பண்ணிட்டாங்களோ?
ஆமா அய்யாவழி மக்களை ஏமாற்றும் IASF அமைப்பு அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுருக்காரு.
சரியா போச்சு.
அதுல நீங்க பேசிருக்கீங்க.
அப்படியா?
எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த அவார்டு ஃபங்க்ஷன் நடக்கதே தெரியும்
ஆ
அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. உங்களுக்கு நான் எப்ப ஐயா சொன்னேன் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது ஐயா, உங்க பேரையும் அதுல சேர்த்துருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லி எத்தனை மாசம் இருக்கும்?
ஒரு 3 மாசம் இருக்கும். ஆமா
மூணு மாசத்துக்கு முன்னாடியே உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, நிகழ்ச்சி நடத்துறதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்றேன் ஐயா அந்த மாதிரி.
ஆமா.
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? ஐயா என் பேர்லாம் எதுக்கியா நீங்க சொன்னீங்களா?
ஆ ம் ம் ம். ஆமா
அப்ப நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? ஐயா எனக்கு ஒரு ஆசை, உங்களுக்கும் ஒரு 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 மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொன்னேன்னா,
ஆமா. ஆ
உங்க பேர்ல உள்ள ஒரு பச்சுல உங்க பேரையும் நம்ம சேர்த்துட்டீங்க ஐயா.
ம்
உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க, நீங்க இத்தனை வருஷம் பணி செய்றீங்க, எங்க பணிவிடக்கு கூப்பிட்டாலும் போறீங்க, உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ட்டு ஐயா விருப்பப்படுறாரு ஐயா, நீங்களும் வாங்கன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லி நாள் எத்தனை இருக்கும்?
ம் ம்.
முத முதல்ல முத முதல்ல முத முதல்ல முத முதல்ல இந்த விஷயத்த ஆரம்பிக்கும் போதே உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா?
இது மறந்தாலும் சொல்லிட்டேன் எனக்கு தெரியல. ஆமா சொன்னீங்க.
ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி சொன்னேனா?
ம் ம் ம்.
ஆமா, அந்த பேட்டியில வந்து நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க அம்பைக்குமார்ட்ட சொல்லியிருக்கீங்க.
இல்ல
எனக்கு அப்புறம் தானே கிருஷ்ணமணி ஐயா உங்களுக்கு தெரியும்.
மறந்தாலும் சொல்லிருப்பேன். ம்.
எனக்கு அப்புறம் தானே கிருஷ்ணமணி ஐயா உங்ககிட்ட பேசுவாரியா, நீங்க அவர்கிட்ட வேண்டிய விவரங்கள் ஆதார் கார்டு மற்ற விவரங்கள் கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன்.
ஆமா. ம் ம். ஆமா.
அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமைப்பதி நிர்வாகிகளை யாரையும் கூப்பிடலையா அப்படிங்கறது உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல?
ம். ஆமா தெரியும்.
அது எவ்வளவு நாளைக்கு முன்னாடியே தெரியும்?
ஆமா.
முத முதலே தெரியும்ல
ம் ம்.
ஐயா தலைமைப்பதி நிர்வாகிகளை யாரையும் கூப்பிடல. ஏன்னா நம்ம வந்து நாராயணரே வைகுண்டர் ஆனாரு, அத சொல்ற மக்களை மட்டும்தான் நம்ம கூப்பிடுறோம். நம்ம உங்ககிட்ட சொன்னோம் இல்லையா?
ஆமா சொன்னீங்க.
ம், அது தெரிஞ்சுதானே நீங்க வந்தீங்க.
ம். ஆமா
அதுக்கப்புறமும் எங்க மாமா ஒருத்தர் இருக்காருயா, அவர் பேரையும் சேர்த்துக்கிடுங்க நீங்க சொன்னீங்களா?
ஆமா. ம் ம்.
உங்களுக்காகத்தானே உங்க மாமா பேரையும் சேர்த்தது.
ஆ ஆமா.
நம்ம பதிக்கு நீங்க வார வாரம் வரும்போது ஐயா இந்த அவார்டு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றின்னு எத்தனை வாட்டி சொன்னீங்க?
ம்.
ம்,
ஆமா.
அப்போ முத்துக்குமார்கிட்ட பேசும்போது நீங்க எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தெரியும். நான் அப்பவும் உங்ககிட்ட சொன்னேன், ஐயா எல்லாம்
அனைத்து அன்பர்களும் இந்த இரண்டு பதிவுகளையும் கேட்டிருப்பீங்க. இதில் ஒன்று மட்டும் புரியுது, உண்மையில் அந்த இசக்கி செல்வம்னு சொல்லக்கூடிய அந்த அன்பர் தான் ரொம்ப பாவம். ஒரு விழாவில் வந்து கலந்து ஒரு பரிசு பெற்றதுக்காக அந்த நபரை எவ்வளவு நிர்பந்தப்படுத்தி இருந்தால், எவ்வளவு மன உளைச்சலுக்கு உள்ளாகி இன்று வெளியிட்ட பதிவை அந்த அம்பைக்குமார் அவர்களும் அதனை சார்ந்தவர்களும் அதை வெளியிட்டிருப்பார்கள் என்று மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்கள் பல இடத்திலே சொல்லுகின்றார்கள், பல பதிவுகளை போடுகின்றார்கள். இந்த அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பானது தலைமைப்பதிக்கு எதிரானது என்று. ஒரு காலமும் தலைமைப்பதிக்கு எதிரானது கிடையாது. அந்த நாரணர் தவம் செய்த மணவைப்பதியை அதனுடைய கருத்துக்களை உலகெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற உன்னத கருத்துடையது அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பு. இத்தனை அவதூறுகளை அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பின் மீது தூற்ற வேண்டிய காரணம் ஏன் என்று தோன்றுகின்றது. இந்த அன்பர்கள் எப்பொழுதும் ஒன்றை மட்டும் ஒரு கருத்தாக வைத்திருக்கின்றார்கள் என்று தோன்றுகின்றது. எவன் உழைத்தாலும் அந்த உழைப்பிலே தான் அதை வைத்து பலன் பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உதாரணமாக சொல்லப்போனால், செத்த வீடுனா பிணமாக இருக்க வேண்டும், கல்யாண வீடென்றால் மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து அவர்களுக்குள் இருக்கின்றது. இதை மக்கள் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் போட்ட பதிவிற்கு எதிர்பதிவாக இதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் இந்த பதிவுகளை இடுகின்றேன். ஏனென்றால் இன்னும் அந்த இசக்கி செல்வம் அவர்களை என்ன நெருக்கடி கொடுப்பார்கள் என்று அடியேனுக்கு தெரியும். ஆனாலும் இதை பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் இதை பதிவு செய்கின்றேன். அந்த அன்பர்களிடம் ஒன்றை மட்டும் வேண்டி விரும்பி கேட்கின்றேன். நாங்கள் ஐயாவுடைய பணியை செய்கின்றோம். அதற்காக பல அன்பர்கள் உழைக்கின்றோம். பல பேரிடம் பிச்சை எடுத்து இத்தனை நிகழ்வுகளையும் நடத்துகின்றோம். உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் என்றாவது தடை விதித்தோமா? அகில திரட்டை போடுங்கள். நீங்கள் மாநில முதலமைச்சரை அழைத்து கூட நடத்துங்கள். ஆனால் ஒரு விழா நாங்கள் நடத்தியதை அவதூறு பரப்ப வேண்டும் என்ற இந்த செயலை இத்துடன் விட்டுவிடுங்கள்.
இதோடு நிறுத்தினால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் மீண்டும் மீண்டும் ஒன்று சொல்லுகின்றேன், நீங்கள் முதியவர்கள், பல பதவிகளை வகித்தவர்கள், அறிவில் சிறந்தவர்கள். நீங்கள் இந்த செயலை செய்வது மிக வேதனையாக இருக்கின்றது. இதை மக்கள் அறிவார்கள், மனம் திருந்தக்கூடிய காலம் வரும் என்று சொல்லி அப்பன் ஆதி நாராயண பரம்பொருள் பாதம் பணிந்து, இதற்கு மேல் இது போன்ற அவதூறுகளை பரப்பாதீர்கள். நாங்கள் இந்த ஆன்மீக கருத்துக்களை அப்பன் ஆதி நாராயண பரம்பொருளுடைய ஆகமத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று பல நாட்களாக பயணித்து பாடுபட்டு இந்த ஆகமத்தை வெளியிட்டோம். குறைந்தபட்சம் 8 ஆண்டு கால பயணம் அது. அதை நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அவதூறு பரப்புவதில் மட்டும் நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள். இதை விட்டுவிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கின்றேன், நீங்கள் முதிர்ந்தவர்கள், முதியவர்கள், அனைத்து கருத்துக்களையும் அறிந்தவர்கள். அதன்படி நடந்து கொள்ள அன்போடு வேண்டுகிறேன். ஐயா உண்டு.